ஃப்ரெண்ட்ஸ், லங்காவி ஸ்கை கேபில் இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸ்கை பிரிட்ஜ் பார்க்குறதுக்கு. So it's a fifteen minutes ride இந்த cable car. So will go to top most part of Langkawi போய் இப்போ பா பார்க்க போகிறோம். வீடியோ அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். நாங்கள் ஃபுல் வீடியோ சிங்கிள் வீடியோவாக போடுறோம். இங்கே பாருங்கள், ஆப்போசிட் சைடில் இப்போ ஒரு போயிட்டு இருக்கு கேபிள் கார். ஸோ இது மலேசியாவில் இதுதான் longest cable car. Last last year நாங்கள் ஜென்டிங் வரும்போது கேபிள் கார்லேருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் போட்டு விட்றேன். அந்த இதுவும் அந்த கேபிள் காரும் ஒரு வியூ வேணால் பாருங்கள்.
ஃபால்ஸ் பாருங்கள், நாங்கள் மேலேருந்து பார்க்கும்போது அந்த ஃபால்ஸ் வியூ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஜூம் பண்ணு,
இல்லைன்னு பாருங்கள், நாங்கள் மேலே கேபிள் கார்லேருந்து கீழ் வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஃபுல் ஜூம் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த ஐலண்ட் தெரியுதா? இப்போ வாட்டர்ஃபாலோட க்ளோஸ்அப் வியூ பாருங்க. பாருங்க எவ்வளோ குரூப் ஆஃப் ஐலண்ட்ஸ் இருக்குன்னு இங்கே லங்காவியில். Lot of islands. So Maldives, Mauritius, நம்ம லக்ஷதீப் இந்தியாவில் இருக்க மாதிரி இங்கே லங்காவியும் another group of islands.
ஹைட்டை வந்து ரீச் ஆக போகிறோம். கீழே பார்க்குறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது.
இங்கே பாருங்க, மேலே மேலே இந்த வியூ. ஸோ இதுதான் ஈகிள் நெஸ்ட். அந்த வாகமன் ஸ்கை பிரிட்ஜ் மாதிரியே தான் இங்கே லங்காவிலையும் இருக்குது. இது அப்படியே கிளாஸ் பிரிட்ஜு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்கை பிரிட்ஜு. அடுத்தது அங்கே தான் போக போகிறோம்.